Hello everyone, welcome to Target Achievers. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது polity previous year questions தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வர குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஜிஎஸ்ல, ஜென்ரல் ஸ்டடீஸில், ஜிகேல எல்லா யூனிட்லேயுமே யூனிட் எயிட்டாக இருக்கட்டும், அதாவது இது வரைக்கும் யூனிட் எயிட்டாக இருந்தது இப்போ யூனிட் சிக்ஸ்ன்னு மாற்றிருக்காங்க. தமிழ்நாட்டோட வரலாறு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்களில் இருந்து டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், இந்தியன் எக்கனாமி, இந்திய பொருளாதாரம், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, அதாவது எல்லா யூனிட்ஸில் உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஜிஎஸ்ல பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு வந்து எப்படி வந்து மார்க்ஸ் வந்து ப்ரியாரிட்டியாக எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த யூனிட் சிக்ஸ் தமிழ்நாட்டோட ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ் சொசைட்டி, தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்களுக்கு தான் வந்து அதிகமாக நமக்கு டுவெண்ட்டி கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்கனாமிலையும் ஏற்கனவே யூனிட் நைனாக இருந்த தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகத்திலையும் இருபது கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து நமக்கு polity. So polity previous year questions மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் எல் ஜிஎஸ்ல இருக்கிற எல்லா சப்ஜெக்ட்ஸ், எல்லா யூனிட்ஸோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நம்ம பார்க்க தான் போகிறோம். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸோட ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம பாலிட்டியில் அடிப்படை கடமைகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அடிப்படை கடமைகள் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஃப்ரெஷராக இருந்தாலுமே அடிப்படை கடமைகள்னால் என்ன, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை நம்ம பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் வந்தாலுமே ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸோட வேறு என்னெல்லாம் நமக்கு வந்து அடிப்படை கடமைகள் இம்பார்ட்டனோ அது எல்லாத்தையுமே நான் சொல்லிடுவேன். ஸோ அடிப்படை கடமைகளை பற்றி இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னாவே நீங்கள் ரொம்ப தெளிவாயிருவீங்க. நீங்கள் படிக்கிறத காட்டிலும் இந்த வீடியோ ஒரு டூ டைம்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு புரிதல் ஏற்படும். ஸோ அடிப்படை கடமைகள் ரிலேட்டடாக எந்த கொஷின்ஸ் கேட்டாலும், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை அதை தவிர வேறு கொஷின்ஸ் கேட்டாலும் உங்களால் தெளிவாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அந்தளவுக்கு நான் வந்து கண்டிப்பாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நான் சொல்லுவேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் குரூப் ஃபோருக்கு ஜிஎஸ்ல இருக்கிற எல்லா பாலிட் எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸுமே நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிப்படை கடமைகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம கொஷின்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி அடிப்படை கடமைகளை பற்றி சில சில டேட்டாஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ அடிப்படை கடமைகள் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷனை எத்தனாவது பகுதியில் இருக்குது அப்படின்ற பார்த்தீங்கன்னா பகுதி நாலு ஏல இருக்குது. ஓகே, பகுதி நாலு ஏல இருக்குது. நான் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று ஏ. ஓகேவா? ஸோ பார்ட் ஃபோர் என்னது? D P S P, directive principles of state policy, அதாவது அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள். இதோட ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? இப்போ இதில் வந்து நாலு ஏ, பகுதி நாலு ஏல தான் நமக்கு வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் இருக்குது. இதோடைய ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்று ஏ. ஓகே, சரி, ஃபஸ்ட்டு பார்ப்போம் அடிப்படை கடமைகள்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய குடிமக்கள், இந்தியன் சிட்டிசன்ஸ் செய்ய வேண்டிய பல்வேறு அடிப்படை கடமைகளை பற்றி தான் இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன் வரும்போது நடைமுறைப்படுத்துகிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். அப்போ வந்து அடிப்படை கடமைகள் கிடையாது. அப்போ எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் என்ன நடக்குதுன்னா ஒரு உள்நாட்டு கலவரம் நடக்குது. ஸோ அதனால நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்வரன் சிங், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்வரன் சிங். ஸோ ஸ்வரன் சிங் கமிட்டி கொண்டு வராங்க. அதாவது இவரோட தலைமையிலான ஒரு அடிப்படை கடமைகளை வந்து உருவாக்குறதுக்காக வந்து இவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. ஸ்வரன் சிங் கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா அடிப்படை கடமைகள் பற்றின, அதாவது இவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த குழு, அதாவது ஸ்வரன் சிங் தலைமையிலான குழு வந்து அடிப்படை கடமைகளை வந்து பரிந்துரைக்கிறாங்க. இதன்படி நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம், forty second amendment, constitutional amendment, நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அடிப்படை கடமைகளை கொண்டு வராங்க. அந்த அடிப்படை கடமைகளை தான் நாலு ஏல வைக்கிறாங்க. ஐம்பத்தொன்று ஏ வந்து ஆர்டிக்கல். மொத்தம் வந்து எத்தனை அடிப்படை கடமைகள் நைன்டீன் செவன்டி சிக்ஸில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து அடிப்படை கடமைகள் வருது. எத்தனை? பத்து. ஓகேவா? ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு அடிப்படை கடமைகள் இருக்குது. இது வந்து என்ன நடக்குதுன்னா மறுபடியும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் டூ தௌசண்ட் டூவில், ஓகே, ஸோ டூ தௌசண்ட் டூவில் எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம், எயிட்டி சிக்ஸ்த் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் படி பதினோராவது அடிப்படை கடமையை கொண்டு வராங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, ஸோ இது எல்லாமே நம்ம கொஷின்ஸ் பார்க்கும்போது நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இது பேசிக் திங்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நைன்டீன் ஃபிஃப்டீனில் கான்ஸ்டியூஷன் கொண்டு வரும்போது அடிப்படை உரி அடிப்படை கடமைகள் கிடையாது. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அடிப்படை கடமைகள் கொண்டு வராங்க. எந்த கமிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வரன் சிங் கமிட்டி, அவருடைய அந்த அவருடைய தலைமையிலான குழு தான் வந்து இதை கொண்டு வராங்க. அப்போ கொண்டு வரும்போது பத்து அடிப்படை கடமைகள் இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி பதினோராவது அடிப்படை கடமைகள் இருக்குது. ஓகேவா? சரி, இந்த அடிப்படை கடமைகள் வந்து எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா யூஎஸ்எஸ்ஆர், சோவியத் ரஷ்யாவிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகேவா? ஓகே, வேற என்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பதினோரு அடிப்படை கடமைகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தேன்ல. ஸோ அது என்னென்னன்றதை நம்ம பார்க்கலாம். பாருங்கள். ஸோ இதுதான் இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள பதினோரு அடிப்படை கடமைகள். ஸோ இது எப்படி சொல்லுவாங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து ஐம்பத்தி ஒன்று ஏ தானே, ஐம்பத்தி ஒன்று ஏல இது வந்து ஏ, இந்த ஃபஸ்ட் பாயிண்ட், இது வந்து பி, இது சி, இது டி, இது இ, அதாவது ஐம்பத்தி ஒன்று ஏல இ, இது எஃப், இது ஜி, இது ஹெச். நெக்ஸ்ட் ஒன்று பாருங்கள், இது ஜே, இஎஃப் ஜி ஹெச், இது ஐ, சாரி இது ஐ, இது ஜே. பதினோராவது அடிப்படை கடமை வந்து கே, அதாவது ஐம்பத்தி ஒன்று ஏல கே. ஓகே, இதுதான் வந்து நம்ம என்ன பார்த்தோம், ரெண்டாயிரத்தி ரெண்டில் எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தமாக கொண்டு வரப்பட்டது. ஓகே, ஐம்பத்தி ஒன்று கே. நெக்ஸ்ட் பாருங்கள். ஸோ என்னென்ன அடிப்படை கடமைகள் அப்படின்றத பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ஐம்பத்தி ஒன்று ஏல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய அரசியலமைப்பிற்கு கட்டுப்பட்டு, அதாவது இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி நம்ம நடக்கணும், தேசிய கீதம் தேசிய கொடியை மதிக்க வேண்டும். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒன், அதாவது ஏ. அடுத்து பி வந்து பார்த்தீங்கன்னா தேசிய விடுதலை போராட்டத்திற்கு உத்வேகம் அளித்த உன்னதமான கருத்துக்களை போற்றி பின்பற்றுதல் வேண்டும். ஸோ ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்ஸ்க்கு வந்து எதெல்லாம் உத்வேகமாக இருந்துச்சோ அந்த பண்புகளை அந்த கருத்துக்களை வந்து நம்ம போற்றி பின்பற்றுதல் வேண்டும். அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஒருமைப்பாடு, இறையாண்மை அண்ட் ஒற்றுமை, அதாவது சாவர்னிட்டி, யூனிட்டி அண்ட் இன்டெகிரிட்டின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கணும். ஓகே, அடுத்து டி அப்படின்ற பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு தேவைப்படும் போது நாட்டை பாதுகாத்து தேசிய சேவைகளை செய்ய வேண்டும். ஓகே, இது வந்து டி. அடுத்து இ, அதாவது ஐம்பத்தி ஒன்று ஏழு இ பார்த்தீங்கன்னா மத, மொழி, பிராந்திய அல்லது பிரிவு வேறுபாடுகளை கடந்து, இதுதான் ரொம்ப முக்கியம். இந்திய மக்கள் அனைவருக்கும் இடையே நல்லிணக்கத்தையும் பொதுவான சகோதரத்துவ உணர்வையும் ஊக்குவித்தல், இது ரொம்ப முக்கியம். அதாவது சகோதரத்துவத்தை உணர்வை வந்து ஊக்குவிக்கணும். பெண்களின் கண்ணியத்திற்கு கேடு விளைவிக்கும் நடைமுறைகளை கைவிடுதல். ஸோ இ அப்படின்னா இந்த ரெண்டு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். சகோதரத்துவம், பெண்களின் கண்ணியத்திற்கு கேடு விளைவிக்கும் நடைமுறைகளை கைவிடுதல், இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் எஃப் அப்படின்னு பா பார்த்தீங்கன்னா நமது கூட்டு பண்பாட்டின் வளமான பாரம்பரியத்தை மதிப்பிட்டு பாதுகாக்க வேண்டும். ஓகே, எஃப் அப்படின்றது நம்மளுடைய நம்ம அதாவது பாரம்பரியத்தை பா மதிப்பிட்டு பாதுகாக்க வேண்டும். நம்மளுடைய கல்ச்சர், ஹெரிட்டேஜ் இது எல்லாத்தையும் பாதுகாக்கணும் அப்படின்றது தான் எஃப். ஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீனா க்ரீன் ஞாபகம் வச்சுக்கோங்க. க்ரீன் என்விரான்மெண்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள் இது எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கணும். அடுத்து எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் மனப்பான்மை, மனிதநேயம், விசாரணை மற்றும் சீர்திருத்த மனப்பான்மை வளர்ப்பது. ஸோ ஹெச்சா நீங்கள் ஹெச்சுக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா இந்த மனித நேயம்னா என்ன அர்த்தம்னா இங்கிலீஷ் வேர்டு ஹியூமனிசம். ஸோ அந்த வேர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹெச். அதாவது அறிவியல் மனப்பான்மை அப்படின்றது என்னன்னு சொல்லுவாங்கன்னா சயின்டிஃபிக் டெம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. Scientific temper. So scientific temper, humanism தான் இந்த மனித நேயம். இதை தான் ஹெச் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். விசாரணை மற்றும் சீர்திருத்த மனப்பான்மையை வளர்ப்பது, இதெல்லாம் வந்து ஹெச். ஓகே, நெக்ஸ்ட் I வந்து பார்த்தீங்கன்னா ஐ பொது சொத்துக்களை பாதுகாப்பதற்கு வன்முறையை கைவிடுதல். மெயினாக வந்து பொது சொத்தை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றது ஐ. நெக்ஸ்ட் ஜே. ஜே வந்து பார்த்தீங்கன்னா தனிநபர் மற்றும் கூட்டு செயல்பாட்டின் அனைத்து துறைகளிலும், ஸோ இண்டிவிஜுவலாகவும் இருக்கணும், குரூப்பாகவும் இருக்கணும், கூட்டு செயல்பாட்டின் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்க பாடுபடுதல். இதனால் நாடு தொடர்ந்து முயற்சி மற்றும் சாதனையின் உயர்ந்த நிலைகளுக்கு உயரும். ஓகேயா? நெக்ஸ்ட் இந்த ஐம்பத்தொன்று ஏகே தான் வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு எண்பத்தாறாவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் படி வந்து சேர்க்குறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு அவங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ப பாதுகாவலருக்கு கல்வி கற்பதற்கான வாய்ப்புகளை வழங்குவதற்கு பெற்றோர் அல்லது பாதுகாவலர். இது ஒன்றும் கே ஒன்றும் இல்லை. இது வந்து ஆக்சுவலாக என்னென்னா ஆறுலேருந்து பதினாலு வயசு வரை குழந்தைகளுக்கு வந்து அவங்க கல்வி கற்பதற்கான வாய்ப்புகள் வந்து பெற்றோர்கள் வந்து பாதுகாவலர்கள் வந்து வழங்கணும் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அடிப்படை உரிமைகள் பார்த்துருக்கோம். அதில் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் ஏ அப்படின்றது பார்த்தோம். அதில் என்ன சொல்லியிருக்கோம் சொல்லப்பட்டிருந்துச்சு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூவில் எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் தான். அங்கேயும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அதாவது சிக்ஸ் டு ஃபோர்டீன் ஆறு முதல் பதினாலு வயது வரை குழந்தைகள் வந்து இலவச மற்றும் கல்வியை வந்து படிக்கிறதுல வந்து அவங்களுக்கு வந்து அடிப்படை உரிமையாக வந்து மாற்றிருப்பாங்க. ஸோ அதாவது கல்வி மற்றும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அப்படின்றது அடிப்படை உரிமையாக கொண்டு வந்திருப்பாங்க article twenty one A. So இதே கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் தான் இதே வருஷம் தான். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா சிக்ஸ் டு ஃபோர்டீன் இயர்ஸ் உள்ள குழந்தைங்களுக்கு அவங்க படிக்கிறதுக்கான ஒரு சூழல்களை வந்து பேரண்ட்ஸ் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றது தான் இங்கே கான்செப்ட். ஓகேவா? ஸோ இதுதான் முக்கியமான டீட்டெயில்ஸு. அடுத்து இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வர்மா கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டி இருக்குது. அடிப்படை கடமைகளில் நம்ம இதை தெரிஞ்சுக்கணும். இது வந்து எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒன் ட்ரிபிள் நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதில் கொண்டு வராங்க. இது எதுக்காக கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அடிப்படை உரிமைகளை வந்து நிலைநாட்டுவதற்கு, அதாவது செயல்படுத்துவதற்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்ட விதிகளை வந்து எடுத்து சொல்கிறது தான் வந்து என்னென்னா இந்த வர்மா கமிட்டி. அதாவது அடிப்படை கடமைகளை செயல்படுத்த சில சட்ட விதிகள் இருப்பதை உறுதிப்படுத்த வர்மா குழு அமைக்கப்பட்டது. ஸோ இந்த குழுவினால் அடையாளம் காணப்பட்ட சட்டங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, தேசிய தேசிய மரியாதை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அடுத்து தேசிய உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது, சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, வன உயிரிகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, காடுகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் முக்கியமான விஷயம், ரொம்ப ஈஸி தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரே ஒரு விஷயம் வந்து நம்ம சொல்லணும். அதாவது இப்போ அடிப்படை கடமைகளை வந்து ஒரு குடிமகன் அடிப்படை கடமையை செய்யலைன்னா அவர் வந்து என்ன நம்ம பண்ண முடியாதுன்னா அவர் வந்து ஒரு நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்த முடியாது. அடிப்படை கடமைகள் வந்து ஒருத்தவங்க செய்யாமல் இருந்தாங்கன்னா இதை நீங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லி அவங்களோட நீதிமன்ற விசாரணைக்கு அவங்களை உட்படுத்த முடியாது. ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகளை வந்து பார்லிமெண்ட்ல சட்ட விதிகள் கொண்டு வந்து அதை வந்து செயல்படுத்தலாம். ஓகேவா? ஸோ இதான் என்ன சொல்லுவாங்கன்னா they are enforced by law அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்லிமெண்ட்டில் ஒரு சட்டம் கொண்டு வந்து அடிப்படை உரிமைகளை வந்து நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்றது தான் இந்த வேர்டோட மீனிங். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இது வந்து இந்தியன் சிட்டிசன்ஸ்க்கு மட்டும்தான், இந்திய குடிமக்களுக்கு மட்டும்தான். ஓகே, ஸோ அடிப்படை கடமைகள் பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை வந்து நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அடிப்படை கடமைகள் தொடர்பான பின்வரும் கூற்றுகளுள் எது எவை உண்மையானவை? ஃபர்ஸ்ட் வந்து எது கரெக்டானதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஒன் பாருங்கள். மத, மொழி மற்றும் அதாவது இது ஒன்றும் கிடையாது, அடிப்படை டியூட்டிஸ், அடிப்படை ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் எது எது அப்படின்றது கேட்டிருக்காங்க. மத, மொழி மற்றும் பிராந்திய அல்லது பிரிவு வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட இந்திய மக்கள் மத்தியில் நல்லிணக்கம், பொதுவான சகோதரத்துவத்தை ஊக்குவித்தல் மற்றும் பெண்களின் கண்ணியத்தை இழிவுபடுத்தும் பழக்கங்களை கைவிடுதல். ஸோ இது வந்து கரெக்ட். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஐம்பத்தி ஒன்று ஏழு ஈயில் வந்து இது இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு அறிவியல் மனப்பான்மை, மனிதநேயம், விசாரணை மற்றும் சீர்திருத்த உணர்வு ஆகியவற்றை வளர்த்து கொள்ளுதல். ஸோ இதுவுமே இருக்குது. நான் என்ன சொல்லியிருக்கேன், மனிதநேயம் அப்படின்னா ஹியூமானிசம். அப்போ இது வந்து என்னது, ஐம்பத்தி ஒன்று ஏழு H. Okay, next third one பாருங்கள். நாடுகளுக்கிடையே நியாயமான மற்றும் கௌரவமான உறவுகளை பேணுதல் அப்படின்றது நம்ம அடிப்படை கடமைகள் இது கிடையாது. ஸோ ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஐம்பத்தி ஒன்று ஏஹெச். ஸோ நம்ம இப்போ தான் பார்த்தோம். ஹெச் அப்படின்னா ஹியூமானிசம் அப்படின்றது ஞாபகம் வரணும், அதாவது மனித நேயம். ஸோ இங்கே இருக்குது scientific temper, humanism and spirit of enquiry and reform. அறிவியல் சார்ந்த உளப்பாங்கு, மனித நேயம், இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஆய்ந்து தெளிந்து சீர்திருத்தும் ஆர்வம் ஆகியவற்றை வளர்த்தல், இதுதான் ஐம்பத்தொன்று ஏஹெச். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், இந்திய குடிமக்களின் அடிப்படை கடமைகள் டேஸில் சேர்க்கப்பட்டுள்ளன. ஸோ பார்ட் ஃபோர் ஏல தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் எந்த பகுதியில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது? அதே அதே கொஷின் தான், ஃபோர் ஏ. நெக்ஸ்ட், இந்திய அரசியலமைப்பில் எந்த விதிகளில் அடிப்படை கடமைகள் கொடுக்கப்பட்டுள்ளன அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்று ஏ. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் மூலம் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் விதி ஐம்பத்தொன்று ஏவில் சேர்க்கப்பட்ட சரியான சரத்தை கீழ்கண்டவற்றிலிருந்து தேர்ந்தெடுக்கவும். ஸோ நம்ம வந்து நம்ம ஏற்கனவே சொன்னேன், எயிட்டி சிக்ஸ்த் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் படி ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஐம்பத்தி ஒன்று ஏ கே வந்து கொண்டு வந்திருப்பாங்க. பதினோராவது அடிப்படை கடமையை கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ கேனாவே நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா கல்வி அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ லாஸ்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோர் தங்கள் ஆறிலிருந்து பதினான்கு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான கல்வி வழங்குதல். ஓகேவா? கேனா கல்வி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் சேர்க்க பரிந்துரை செய்தது எந்த குழு அப்படின்னு பார்த்தோம்னா Swaran Singh committee. Okay, next question பார்ப்போம். அடிப்படை கடமைகள் குறித்து கீழ்காணும் எந்த சொற்றொடர்கள் சரியானவை? ஸோ எது கரெக்ட் அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் விதி ஐம்பத்தொன்று ஏயில் கொடுக்கப்பட்டுள்ளது. கரெக்ட், ஃபிஃப்டி ஒன் ஏல தான் இருக்குது. பதினோராவது அடிப்படை கடமை எண்பத்தாறாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதுன்றதும் கரெக்ட். அறிவியல் மனப்பான்மை வளர்த்தல் ஒரு அடிப்படை கடமை அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. அறிவியல் மனப்பான்மை நான் என்ன சொல்லியிருக்கோம்? சயின்டிஃபிக் டெம்பர், ஹியூமனிசம் அப்படின்றது நம்ம பார்த்துருக்கோமா? அப்போ ஹெச் அப்படின்னா இது வந்து ஐம்பத்தொன்று ஏ ஹெச்சில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு அடிப்படை கடமை தான். அப்போ இந்த பாயிண்ட் வந்து தப்பானது. ஃபஸ்ட்டு ரெண்டு statements correct. So option C is the right one. Next ninth one பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் எந்த ஒரு குடிமகனின் கடமை அல்ல? ஸோ இது அடிப்படை கடமை இல்லை அப்படின்றதான் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் ஏ பாருங்கள். அரசியலமைப்புக்கு ஏற்ப நடந்த அதனுடைய கோட்பாடுகள், நிறுவனங்கள், தேசிய கொடி மற்றும் தேசிய கீதம் ஆகியவற்றை மதித்து நடத்தல் வேண்டும். இது வந்து ஐம்பத்தொன்று ஏல ஏ இருக்குது. அடுத்து இந்தியாவோட இறைமை இறைமை ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை பேணி பாதுகாக்க வேண்டும். ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன் சாவர்னிட்டி, யூனிட்டி அண்ட் இன்டெகிரிட்டி அப்படின்றது சொன்னோம். ஸோ இது வந்து ஐம்பத்தொன்று ஏல சியில் வந்து இருக்குது. இதுவும் கரெக்டு. தேவைப்படும் போது எல்லா நாட்டை பாதுகாப்பதும் சாரி தேவைப்படும் போது நாட்டை பாதுகாப்பதும் நாட்டுக்கு சேவை செய்யவும் வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்று ஏல டியாக இருக்கும். ஸோ இதுவும் கரெக்டு. கட்டாய இராணுவம் சேவை செய்ய வேண்டும் அப்படின்றது நம்மளோட அடிப்படை கடமை கிடையாது. ஸோ இங்கே ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடிப்படை கடமைகள் பற்றி பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட குழுவின் குறிப்பிடுக. இப்போ தான் பார்த்தோம் Swaran Singh committee. So next question பார்ப்போம்.
பதினோராவது கொஷின், அடிப்படை கடமைகள் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது எவை சரி? ஆப்ஷன் ஏ பாருங்கள் சார், ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். உரிமைகளை அனுபவிக்கின்ற குடிமக்களுக்கு அவர்களின் கடமைகள் பற்றிய நினைவூட்டலாக இது அமைந்துள்ளது. ஆமாம், அதாவது இந்தியன் சிட்டிசன்ஸ், இந்திய குடிமக்கள் எல்லாருக்குமே அவங்களோட கடமைகள் என்ன அப்படின்றத சொல்கிற மாதிரி இருக்குது. கரெக்ட். அடுத்த செகண்ட் பாயிண்ட் பாருங்க, தேச விரோதிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக இது அமைந்துள்ளது. கரெக்ட். தேர்ட் ஒன் பாருங்க, குடிமக்களுக்கு ஊக்கத்தின் ஆதாரமாகவும் அவர்களிடம் ஒழுங்கை மேம்படுத்துமாறும் இது அமைந்துள்ளது. ஸோ இதுவும் கரெக்டு. இது சட்டத்தின் மூலம் நிலைநாட்டக்கூடியது. ஸோ இதுவுமே கரெக்டு. அதாவது இப்போ ஒரு அடிப்படை கடமையை ஒரு குடிமகன் செய்யலைன்னா அதை நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்த முடியாது, நீதிமன்றத்தால் பண்ண முடியாது. ஆனால் என்ன பண்ணலாம், பார்லிமெண்ட்டில் ஒரு சட்டம் கொண்டு வந்து அதை செயல்படுத்தலாம். அதை தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா they are enforceable by law அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கரெக்டு. இங்கே வந்து எல்லா ஸ்டேட்மெண்ட்ஸுமே கரெக்டான ஸ்டேட்மெண்ட்ஸ் தான். So option D all are correct. Next question பாருங்கள். எண்பத்தி ஆறாவது அரசமைப்பு திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் படி ஐம்பத்தொன்று ஏ கே கேனாவே நான் என்ன சொல்லியிருக்கேன், கல்வி ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ பதினாலு வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளித்தல். ஓகே, சரி, ஓகே. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஏ பாருங்க, அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பின் நான்காம் பாகத்தில் உள்ளது. அதாவது ஃபோர்த்தில் தான் இருக்குது. அதாவது பார்ட் ஃபோரில் ஃபோர் ஏவாக கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே, அப்போ இது கரெக்ட் தான். நெக்ஸ்ட் பாருங்கள், நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை கடமை இந்திய அரசியலமைப்புடன் இணைக்கப்பட்டது. So forty second amendment nineteen seventy சிக்ஸில் தான் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் சேர்க்குறாங்க. ஸோ இதுவும் கரெக்டு. நெக்ஸ்ட் ஒன்றுங்க பாருங்கள், ஆப்ஷன் சி பாருங்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு எண்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம்ன்றது தப்பு, எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் மேலும் ஒரு அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டுள்ளது. ஸோ இது இதுதான் தப்பு. நெக்ஸ்ட் ஆப்ஷன் டியும் பார்த்துக்கிறோமோ. பொது பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அமல்படுத்தப்பட்டது. பப்ளிக் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட்னு சொல்லுவாங்க, பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட்னு சொல்லுவாங்க. அது வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஒன் தான். இது கரெக்ட். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், வர்மா கமிட்டி கூட பார்த்தோம். வர்மா கமிட்டி வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சில ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்களை வந்து இது எடுத்து வச்சு இதில் வந்து நம்ம அடிப்படை கடமையை வந்து நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து இந்த சட்டத்தை நம்ம பார்த்தோம், பொது பிரதிநிதித்துவ சட்டம், public representation act nineteen fifty one. Okay, so இங்கே ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C. So next point பாருங்கள். அடிப்படை கடமைகள் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எவை சரியானவை? ஃபர்ஸ்ட் பாருங்கள், அடிப்படை கடமைகள் சட்டத்தால் வலியுறுத்தி நடைமுறைப்படுத்தப்படத்தக்கவை. So they are enforceable by law அப்படின்றது நம்ம அங்கே பார்த்தோம். ஸோ அது கரெக்டு தான். நெக்ஸ்ட்டு, அடிப்படை கடமைகள் மக்களாட்சியை சமநிலைப்படுத்த உதவுகின்றன. கரெக்டு. அடிப்படை கடமைகள் சில அறமுறையானவை மற்றும் பல குடியியல் சார்ந்த கடமைகளாகும். அதாவது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், இந்த அடிப்படை கடமைகளை வந்து ரெண்டாக வந்து பிரிப்பாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் பாருங்களேன் கொஞ்சம், அதாவது மாரல் டியூட்டிஸ்ன்னு பிரிப்பாங்க. சிலதை வந்து சிவிக் டியூட்டிஸ் அப்படின்றது பிரிப்பா பிரிப்பாங்க. இப்போ மாரல் டியூட்டிஸ் அப்படின்றது இங்கே என்ன இருக்குது? அறமுறையானவை. சில இடத்துல வந்து தார்மீகம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகே, இங்கே பல குடியியல் சார்ந்த கடமைகளாகவும் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதாவது இப்போ இந்தியன் சுதந்திரத்துக்கு போராடும் போது அப்போ உள்ள வந்து அவங்க அவங்களுக்கு வந்து மோட்டிவேட்டடாக இருந்த அந்த எண்ணங்களை பண்புகளை வந்து நம்ம வலியுறுத்தணும், போற்றணும் அப்படின்னு நம்ம ஒரு அடிப்படை கடமை பார்த்துருப்போம். அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா அந்த மாரல் டியூட்டிஸ்குள்ளே வரும். மற்றது எல்லாமே எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவிக் டியூட்டிஸ், அதாவது நேஷ்னல் ஃப்ளாகை வந்து தேசிய கொடி, தேசிய கீதம் இதெல்லாத்தையும் நம்ம மதிக்கணும் அப்படின்றது எல்லாமே வந்து எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குடியியல் சார்ந்த கடமைகளுக்குள்ளே வரும், அதாவது சிவிக் டியூட்டிஸ்குள்ளே வரும். ஓகேவா? ஸோ இந்த பாயிண்ட்டை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நான் இது ஏற்கனவே சொல்லலை. ஸோ இங்கே வந்து ஆப்ஷன் டி தான் கரெக்டானது. ஸோ இங்கே ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஒன் த்ரீ தான் கரெக்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது fundamental duties are enforceable by law அப்படின்றது தப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அடிப்படை கடமைகளானது நீதிமன்றத்தால் ஒரு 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 குடிமகன் அந்த கடமையை செய்யாமல் இருக்கும்போது அதை நீதிமன்றத்தால் நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா விசாரணைக்கு உட்படுத்த முடியாது. ஆனால் சட்டங்கள் பார்லிமெண்ட்டில் ஒரு சட்டம் கொண்டு வந்து அதை என்ன பண்ணலாம்னா செயல்படுத்தலாம். ஸோ இது வந்து கரெக்டு தான். நெக்ஸ்ட் பாருங்கள். ஸோ அவ்வளோதான் அடிப்படை கடமைகள் ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் நம்ம அடுத்த டாபிக் வந்து பார்க்கலாம். ஸோ எல்லா வீடியோஸுமே கரெக்டாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் யூஸாக இருக்கும். Thank you.